டிப்.
அம்மான்னு கூப்பிட்டியோ அப்படியே எல்லாம் சரியாயிடுச்சு. முக்கியமான விஷயம், நீங்க தான் அம்மா கிட்ட சொல்லி சிபாரிசு பண்ணணும்.
இங்கே இது இப்போ ஆன் பண்ணுடா. பேச.
சொல்லு. சொல்லு. பப்ளு. என்னமோ சளி.
என்னடா சிலையா பார்க்குற?
பப்ளு.
பபுளு குட்டி, குயிலா நீ? குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. பாட்டு பாட. கூ அந்த பாட்டை பாட. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. பாட.
கூட மாட்டாவ. ஆ.
பாடுறா. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளம். ராகத்தை பிடிச்சி பாடு. ம் குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறோம். செம்ம காற்று ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது.
டேய் போதும், கட் பண்ணுங்க.
குயிலே பாட்டு பாடு, குயிலே பாட்டு பாடு, பாட. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
மாமா போதும், கட் பண்ணு மாமா.
போதுமா?